மகர ராசின் அவர்களுக்கு இதுவரைக்கும் எத்தனையோ கஷ்டங்கள் இருந்திருக்கலாம். தொழில் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை இருந்திருக்கலாம். வீட்டில் ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் கொடுத்துருக்கலாம். நம்ம ஊர்லேயே இல்லாமல் வெளியூர் கூட போயிருக்கலாம். நம்ம வீட்டில் ஒரு நல்ல காரியங்களும் நடக்க மாட்டேக்கு, நமக்கும் ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்குன்னா நீங்கள் பிடிக்க வேண்டியது விநாயகர் பெருமான் மட்டும்தான். விநாயகர் பெருமான் அதுவும் பார்த்தீங்கன்னா அரசடியில் இருக்கக்கூடிய விநாயகரை வந்து நீங்கள் வணங்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஆனால் இவருக்கு ஒரு எளிமையான ஒரு பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு எத்தனையோ பிரச்சனைகள் இருந்தாலும் அனைத்தையும் நீக்கி தந்துடுவார் விநாயகர். நீங்கள் செய்ய வேண்டியது ஒரே ஒரு வெடலை தேங்காய் மட்டும்தான். அந்த வெடலை தேங்காவும் ஒரு அருவம்பில் மாலை விநாயகருக்கு, அதுவும் அரச மரத்தில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு தான் நீங்கள் போடணும். அப்போ தான் உங்களுக்கு இந்த முழுமையாக இந்த பலன் வந்து கிடைக்கும். ஒரு தேங்காவை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, விநாயகர் முன்னாடி வச்சு அவர் தும்பிக்கை முன்னாடி வச்சு உங்கள் பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு இப்படி வந்து ஒரு சூடத்தை ஏற்றி அவர் முன்னாடி காட்டிட்டு, இறைவா எனக்கு இந்த வரைக்கும் எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் அத்தனையும் நீக்கி நீ எனக்கு நல்ல ஒரு சுபகாரியத்தை கொடுக்கணும். இனிமேல் எங்கள் வீட்டில் எத்தனையோ பிரச்சனைகள் இருந்தாலும் அத்தனையும் நீக்கி இந்த விடலை வந்து எனக்கு ஒரு பரிகாரமாக இருந்து சரி பண்ணி தரணும். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அத்தனையும் செதறி போகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சி வணங்குங்க. உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த விஷயத்தை செய்யும் போது உங்களுக்கு பண்ணும் போது மௌனத்தில் இருந்து செய்யுங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்குது. இதை சுற்றி வணங்கிட்டு ஒரு சூடத்தை பச்சை கற்பூரத்தால் பொருத்தி நீங்கள் மேசராசிக்காரங்க மட்டும் இது செஞ்சால் போதும். வீட்டில் ஒரு பெரியவங்க இருந்து நான் போக முடியல, நான் வெளியூரில் இருக்கிறேன் அப்படின்னா வீட்டில் உள்ளவங்க பெரியவங்களை கூட போய் நீங்கள் செய்ய சொல்லலாம். செஞ்சால் நல்ல பலன் அந்த விநாயகர் பெருமான் கொடுக்க அதிக வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் செஞ்சு இது வரைக்கும் உங்களுக்கு நடக்காத எத்தனையோ விஷயங்கள் இருந்தாலும் இந்த விஷயத்தை செய்யும் போது உங்களுக்கு நல்ல பலன் தருவார் அந்த விநாயகர் பெருமான். இது நல்ல பலன் உங்களுக்கு அளிக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது. வாய்ப்பை நழுவ விடாமல் செய்யுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.